அதே மாதிரி திரு மோகன் வைத்யா, ராஜேஷ் வைத்யா அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் நல்லா வீணை வாசிப்பார், நிறைய தொலைக்காட்சியில வருவார் ராஜேஷ் வைத்யா. நான் ஒரு படம் எடுக்கும்போது எனக்கு அந்த படத்துக்கு அவர் வாசிச்சார். அவர் வந்து வாசி காமிச்சாரு. அவருடைய சகோதரர் எனக்கு நண்பர், அவர் பேர் வந்து மோகன் வைத்யா அப்படின்னு. அவர் இந்த பிக் பாஸ்ல வந்து நைனா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க, இங்க வருவார் நிறைய. அவர் வந்து தனி மரமா இருக்கிறார் இப்போ. அவர் குடும்பம் இல்ல, மனைவி வந்து ரயில் விபத்துல காலமாயிட்டாங்க. ஒரே மகன், ஒரு மாற்றுத்திறனாளி மகன். அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. திருமணம் ஆகி அவர் குழந்தை, அவர் மனைவி கூட்டி தனியா போயிட்டாரு. இவர் தனியா இருக்கிறாரு. நல்ல ஒரு நடிகர், நல்ல பாடகர், நல்ல பன்முக கலைஞர். கொஞ்சம் பணம் சம்பாதிக்கிறார். இருந்தாலும் கூட அன்புக்காக ஏங்கக்கூடிய அந்த அன்பர் உடல்நலம் சரியில்லை, மனசு கொஞ்சம் தொய்வடைஞ்சிருக்குது. அவருக்கு சீக்கிரமா எல்லாமே அவர் கேட்கிற மாதிரி இருந்த நல்ல கலைஞராக மிளிர்ந்து நல்ல ஒரு பிரபலமான ஒரு கலைஞராக, இன்னும் பிரபலம் தான் இருந்தாலும் இன்னும் நல்ல பிரபலமான ஒரு கலைஞராக மாறி அவருக்கு ஆரோக்கியமும் நல்ல ஒரு ஐஸ்வர்யமும் கிடைக்க எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்துல பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை நிறைவேறட்டும். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக.